Welcome students, இன்று நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா மேப் குறிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்ன? பால்டிக் கடல். அடுத்த வந்து உரோமுக்கு மேலே காணப்படுவது வந்து அட்ரியாட்டிக் கடல். உரோமுக்கு கீழே காணப்படுவது, அதாவது வந்து இத்தாலிக்கு கீழே காணப்படுவது வந்து மத்திய தரை கடல். அடுத்ததாக பார்க்க போகிறது ஏஜியன் கடல். அடுத்தது வந்து கருங்கடல், மற்றது வந்து கஸ்பியன் கடல்.
அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா தலைநகரங்கள். அவ்வகையில் வந்து முதலாவது தலைநகரமாக காணப்படுவது என்ன? ஓஸ்லோ. அடுத்த இரண்டாவதாக காணப்படுவது பெர்லின். அடுத்த இங்கிலாந்து தலைநகரமாக விளங்குகின்ற லண்டன். அடுத்த பிரான்சின் தலைநகரமாக விளங்குகின்ற பாரிஸ். அடுத்த வந்து போர்த்துக்கல் என்ற தலைநகரமாக விளங்குகிற லிஸ்பன். மற்றது வந்து மேட்ரிட். அடுத்த தலைநகரம் வந்து புளோரன்ஸ். மற்றது வந்து இத்தாலியின் தலைநகரமாக விளங்குவது உரோம். மற்றது கிரேக்கத்தின் தலைநகரமாக விளங்கு வந்து ஏதென்ஸ். மற்றது வந்து சேர்பியா. அடுத்த வந்து புகாரெஸ்ட். அடுத்த வந்து ஆஸ்திரியான தலைநகரமாக விளங்குவது என்ன? வியன்னா. அதுக்கு மேலே காணப்படுவது வார்சோ என்ற தலைநகரம். அதுக்கு மேலே ஸ்டாக்ஹோம், மற்றது ஹெல்சிங்கி போன்ற தலைநகரங்களை வந்து இதில் குறித்து கிடக்கு. பார்த்து குறித்து எக்ஸாமுக்கு போய் வடிவாக குறித்து நல்ல மார்க்ஸ் எடுங்கோ. மற்றது என்னென்னா ஏன் இப்படி வாய்ஸ் இதில் போடுறேன்டா, நான் நேராக குறிக்க வந்து ச என்ன சில பேருக்கு வந்து அது விளங்காமல் இருக்கும். அதை விட ஃபோட்டோவில் நீட்டாக ஒரு குறித்து போட்டு விட்டால் எல்லாரும் பார்த்து படிப்பீங்க. அதனால் வந்து நான் ஃபோட்டோவில் குறிச்சிட்டு இப்போ இந்த கீழே வாய்ஸ் இது போடுறேன். மற்றது மற்றதாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அடுத்ததாக வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா தீவுகள், நீரிணைகள், கால்வாய்கள், மலைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவது கால்வாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து முதலாவதாக குறித்து காணப்படுவது வந்து ஹீல் கால்வாய், மற்றது ஆங்கில கால்வாய். அடுத்த வந்து மலையாக வந்து பிரணீஸ் மலை குறிக்கப்பட்டிருக்கு. தீவு கூட்டங்களில் வந்து கொர்சிகா, சார்டினியா, சிசிலி. நீரிணைகள் என்ற வகையில் வந்து ஜிப்ரோல்டல் நீரிணை வந்து குறிக்கப்பட்டிருக்கு. தீவு கூட்டங்கள் என்ற வகையில் வந்து கிரீட் தீவு வந்து கீழே சிசிலிக்கு பக்கத்தில் வந்து குறிச்சிருக்கு. மற்றது வந்து அடுத்தா நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அடுத்தா நாங்கள் பார்க்க போகிறது வந்து நதிகள், ஐரோப்பிய நதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து தேம்ஸ் நதி. அதுக்கு கீழே கு குறிச்சிருக்கு ஜீன் நதி. அதுக்கு பக்கத்தில் வந்து சைன் நதி. அடுத்த வந்து ராகுஸ் நதி. அதுக்கு மேலே இத்தாலிக்கு மேலே காணப்படுவது வந்து போ நதி. மற்றது வந்து உரோமோட காணப்படுவது வந்து தைப்பர் நதி. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஜுப் நதி. அதுக்கு மேலே டினியூப்பர் நதி. அதுக்கு பக்கத்தில் வந்து டொன் நதியும், அதுக்கு பக்கத்தில் வந்து வோல்கா நதியும் காணப்படுது. அதுக்கு மேலே நாங்கள் எங்கள் இத்தாலிக்கு மேலே பார்த்தோம்னா ரைன் நதி காணப்படுது. அதுக்கு பிறகு ஓடர் நதி, அதுக்கு பிறகு விஸ்டியூலா நதி காணப்படுது. இவ்வளவு தான் இந்த நதிகள் என்ற படத்தில் காணப்படுகின்ற முக்கிய நதிகள். அடுத்ததாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, ஐரோப்பாவில் காணப்படுகின்ற முக்கிய நகரங்களை இல்லை முக்கிய இடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது இங்கே இங்கிலாந்தில் வந்து லிவர்பூலும் மான்செஸ்டர் என்ற இரண்டு இடங்களும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக காணப்படுது. அடுத்ததாக கீழே வந்து ஜெனீவா காணப்படுது. அடுத்த வந்து இத்தாலியில் வந்து ஜெனோவாவும் வெனிஸும் காணப்படுது. அடுத்த வந்து கொன்ஸ்தாந்தினேபிள், கொன்ஸ்தாந்தினேபிளை பற்றி தெரியும், ஒட்டோமன் துருக்கியால் கைப்பற்றப்பட்ட இடம். அதுக்கு கீழே வந்து டால்டனஸ் முனை காணப்படுது. அதாவது வந்து டால்டனஸ் நீரிணை வந்து காணப்படுது, டால்டனஸ் நீரிணை காணப்படுது. அதுக்கு கீழே வந்து பொஸ்பரஸ் நீரிணை கா மேலே வந்து பொஸ்பரஸ் நீரிணை காணப்படுது. கிரிமியன் கடல் மேலே காணப்படுது. அந்த கிரிமியன் கடலுக்கு மேலே சென்ட் பீட்டர்பர்க் காணப்படுது. என்ன நகரம்? சென்ட் பீட்டர்பர்க் என்ற இடம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடம் வந்து காணப்படுது இங்கே பால்டிக் கடலுக்கு கீழே. அடுத்ததாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஐரோப்பிய நாடுகள். நாடுகள் என்ற வகையில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவது நம் இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து அயர்லாந்து. முதலாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து அயர்லாந்து. அதுக்கு கீழே இரண்டாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து இங்கிலாந்து. என்ன நாடு? இங்கிலாந்து. அடுத்து வந்து மூன்றாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து நோர்வே. மூன்றாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து நோர்வே. நான்காவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ஸ்வீடன். நான்காவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ஸ்வீடன். அடுத்த வந்து ஐந்தாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து பின்லாந்து. ஐந்தாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து பின்லாந்து. அதுக்கு கீழே வந்து ஆறாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து போர்த்துக்கல். ஆறாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து போர்த்துக்கல். அதுக்கு கீழே ஏழாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து இஸ்பானியா. ஏழாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து இஸ்பானியா. எட்டாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு பிரான்ஸ். ஒன்பதாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு ஜேர்மன். பத்தாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு போலாந்து. பதினோராவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து பெல்ஜியம். அதுக்கு கீழே வந்து பன்னிரெண்டாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ஒல்லாந்து. அதுக்கு கீழே பதிமூன்றாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து டென்மார்க். அடுத்து வந்து பதினான்காவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து எஸ்தோனியா. பதினைந்தாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து லத்விகா. அடுத்து வந்து பதினாறாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து லிதுவேனியா. பதினேழாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து சுவிஸ்லாந்து. பதினெட்டாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ஆஸ்திரியா. பத்தொன்பதாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ஹங்கேரி. இருபதாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து ருமேனியா. இருபத்தி ஓராவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து செக்கோசிலாவாக்கியா. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து பல்கேரியா.
இருபத்தி மூன்றாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து யூகோஸ்லாவாக்கியா. இருபத்தி நான்காவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து அல்போர்னியா. இருபத்தி ஐந்தாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து கிரேக்கம். இருபத்தி ஆறாவது இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து துருக்கி. அடுத்தது வந்து இருபத்தி ஏழாவது நம்பர் இலக்கம் போட்டிருக்கிற நாடு வந்து இத்தாலி. இத்தாலியின் தலைநகரம் வந்து உரோம். அடுத்தது.